வாக்கு சித்தி ஜோதிடர் கண் கீதாவின் இனிய வணக்கம். இப்போ இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் தங்களோட ஜாதகத்தில் இருக்கிற அந்த கர்மாக்களை தாண்டி தாங்க வரணும். ஏதாவது ஒரு வகையில் அதை கடந்து வந்துட்டுருக்குறோம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அது எதன் மூலியமா வெல்லலாம் அப்படின்னா, ஜோதிடர் மூலியமா, ஜாதகத்தின் மூலியமா அறிஞ்சு அதுக்கு உண்டான வழிபாடு, அந்த தெய்வத்தை நாடி அந்த கர்மாக்கள்லேருந்து முற்றிலுமா வெளி விடுபட்டுறலாமா அப்படின்னா இல்லை. அதனுடைய தாக்கங்கள் குறைந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், எந்த ஒரு இழப்பீடும் இல்லாமல் அப்படியே மெதுவாக கொண்டுட்டு வர்றது தான் அந்த இறை சக்தியுடைய தன்மை. அப்போது இப்போ சமீப காலமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு நாலஞ்சு மாதமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம ஆஃபீஸ்க்கு வர்ற கிளைண்ட்ஸே வந்தோடனே ஜாதகம் கொடுக்குறாங்க. மேடம் எனக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு மேம். அவங்களே சொல்லி அந்த ஜாதகத்தை பார்க்குறாங்க. நம்மக்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தோன்னே அடுத்த வார்த்தை மேடம் ஏழரை சனி போயிட்டுருக்கு மேம். அப்போ எந்த அளவுக்கு அந்த ஏழரை சனியுடைய தாக்கத்தில் மக்கள் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஏழரை சனி பாதிப்பு தருமா அப்படின்னா நூறு சதவீதம் கிடையவே கிடையாதுங்க. நூறு சதவீதம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கிரகங்கள் அமைந்திருக்கும் விதமும் சனி பகவானுடைய தன்மையும் அவங்களுடைய ஜாதகத்தை மாற்றும். எல்லாத்துக்கும் ஏழரை சனி வேலை செஞ்சுச்சு அப்படின்னா அப்ப எல்லாருமே அந்த தாக்கத்துல தானே இருப்பாங்க. அந்த ராசிக்காரங்க அப்படி இருக்காங்களா? நிச்சயமா இல்லை. அப்போ அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்து அந்த உண்மையாமே அந்த தாக்கத்துல நாம இருக்கிறோமா, இல்லை நம்ம இன்னும் உழைப்பை அதிகமா போடணுமா, நம்ம எங்கேயாவது தடுமாறி நிக்கிறோமா, ஏமாற்றப்பட்டிருக்கிறோமா, அதை ஃபர்ஸ்ட் யோசிங்க. உடனே எல்லாத்துக்குமே வந்து ஏழரை சனி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல நீங்க முற்றுகையிடாதீங்க. அப்ப இந்த ஏழரை சனி காலத்துல மக்கள் உண்மையாமே நீங்க அதை சார்ந்துதான் பாதிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? இப்போ போயிட்டு இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா மீனராசி, கும்பராசி, மேஷராசிக்கு, அடுத்தது அஷ்டம சனினா சிம்ம ராசிக்கு, கண்டக சனினா கன்னி ராசிக்கு, அர்த்தம அஷ்டம சனினா தனுசு ராசிக்கு, இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இருக்கு. ஏழரை சனி காலத்துல நீங்க வழிபடக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏழரை சனி முடியிற வரைக்கும் சனி பகவானை பார்க்காதீங்க. ஒரே வார்த்தையில நான் சொல்லணும் அப்படின்னா நிச்சயமா அதை தான் சொல்லுவேன். ஏழரை சனி காலத்துல நீங்க சனி பகவானுடைய வாகனமான காகத்திற்கு சுத்தமான சாப்பாட்டுல எள்ளு, கருப்பு எள்ளு கலந்து அன்றாடம் காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு பிடிச்சதே தூய்மைப்படுத்துறது தான். தன்னோட மனச, தன்னோட வாழ்க்கைய, தன்னுடைய உடல்நிலைய, இதனால தான் உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு தரும்னு சொல்லுவீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் அந்த உறவுகளுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் மனஸ்தாபங்கள் அதிகரிச்சு அது ஒரு சுமூகமான நிலை போகும். அடுத்தது உடல்நிலை தொந்தரவு அப்படியே எட்டி பார்க்கும். ஆனா அதுமே அமுக்கமா உள்ளிருந்து கடைசியில உங்களுக்கு வந்து வெளி வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு உயிராபத்தா கூட இருக்கலாம். அப்ப அந்த உடல் நோயை குணப்படுத்துறது, தூய்மைப்படுத்துறது, இதெல்லாம் சனி பகவானுடைய வேலை தான். அப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்துல இந்த ட்ரைனேஜ் சுத்தப்படுத்துறவங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு, செப்பல் தைக்கிறவங்களுக்கு, ரொம்ப அடிமட்ட கீழ்மட்ட தொழில் பண்றவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. முடிஞ்ச உதவி அப்படின்னா உடனே நீங்க அன்னதானம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகாதீங்க. அவங்க கிட்ட போய் இப்போ உங்களோட தேவைகள் எதுங்கன்னு கேளுங்க. எல்லாத்தோட தேவைகளும் உணவா இருக்காது. புரியுதுங்களா? அதாவது இருக்கிறவங்களுக்கு செய்யாதீங்க. நான் வந்து ஒருத்தங்களுக்கு பரிகாரம் சொல்றதே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அன்னதானம் இப்ப கொடுக்குறாங்க அப்படின்னா கூட கோயிலுக்கு வர்றாங்க அங்க கொடுங்க இங்க கொடுங்க அப்படின்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் அதாவது அடிப்படை வசதிகள் பூர்த்தி செஞ்சவங்களா தான் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. இல்லாதவங்களுக்கு அந்த ஒரு வேளை சாப்பாடு போனா, அப்பா இன்னைக்கு கடவுள் நம்மளுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிறாருன்னு அந்த சாப்பாட்டினுடைய மகிமை தெரியுது பார்த்தீங்களா? அவங்களுக்கு கொண்டுட்டு போய் கொடுங்கன்னு தான் நான் வந்து பரிகாரமே சொல்லுவேங்க. அப்ப நான் இந்த விஷயத்துக்கு கூட என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்மளோட தேவைகளை யாராவது கேட்டு அதுக்கு ஏதாவது உதவி பண்ண மாட்டாங்களான்னு நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு போய் ஏம்மா உங்களுக்கு இன்னைக்கு என்ன வேணும்? இல்லை எனக்கு வந்து உடல்நிலை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு ட்ரீட்மெண்ட் போகணும், அதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை, இல்லை ஒரு புடவை இல்லை, மா ஒரு மாற்று துணி கூட என்கிட்ட இல்லை, அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுங்க. என்ன தேவையோ அதை மட்டும் நீங்க அவங்கள கேட்டுட்டு பூர்த்தி செய்யுங்க. உங்களால முடிஞ்சது. இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க அப்படின்னா நம்மளால அதை பண்ண முடியாது. அப்போ சரிம்மா உங்களோட அவ்வளோ தேவைகளை என்னால் பூர்த்தி செய்ய முடியுமான்னு தெரியல, இந்தாங்க ஒரு ஐநூறுரூபா நீங்க வச்சுக்கோங்க, உங்களால எது முடிஞ்சதோ அதை பண்ணுங்க. அதை விட இன்னும் பெட்டர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, உங்களால உடலால செய்ய முடியிற உதவி. வயதானவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு தூய்மைப்படுத்துறதோ இல்லை அவங்கள ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதோ, ஒன்றும் இல்லைங்க. சாதாரணமாக நீங்கள் வயசானவங்களை ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப் கொண்டுட்டு போய் நீங்கள் ட்ராப் பண்ணி விட்டால் கூட அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. அந்த மாதிரி உதவிகள் தான் நான் செய்ய சொல்கிறேன். ஒரு ஆட்டோ ஓட்டுறீங்க, அவங்கள ஒரு ஃப்ரீயாக வாங்க மருத்துவமனைக்கு போகணுமா நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன், அந்த மாதிரி நான் சொல்கிறேன். அப்போது முதியவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் உதவிகள் செய்யும்போது சனி பகவானுக்கே நீங்கள் செஞ்ச மாதிரி தான் நூறு சதவீதம்.
நீங்க சனி பகவானை போய் பார்க்கணுங்கிறதே கிடையாது. நீங்க இதை பண்ணுனாவே போதும், ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து முற்றிலுமாக விடுபடலாம். நன்றி.